Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் படிக்க வரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இருக்கு இருக்கு.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க பாதுகாப்பு இருக்குன்னு?
நம்மளால முடியும். எது இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். வண்டி ஓட்டுதுன்னா சும்மா கிடையாது. நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். தைரியம் இருக்கணும் முக்கியமாக லேடிஸ்க்கு. யார் வந்தாலும் நம்மளால முடியும்டா அப்படின்னு. இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்களும் அவங்க கடமையை செய்கிறாங்கல்ல. போலீஸ்காரங்க தூக்கத்தெல்லாம் விட்டு அவங்களும் பாதுகாப்பா, எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது. அதை விட்டுட்டு அவங்கள தான் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு மேலே தப்பு பண்ணால் அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்களும் குடும்ப குட்டி விட்டுட்டு தானே நம்மளுக்கும் பாதுகாப்பு பண்ணுறாங்க. நைட்டு ஃபுல்லாக தூக்கத்தை விட்டு அவங்களும் எல்லாமே தான் பண்ணுறாங்க. பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதுக்கு வந்து அரசை குற்றம் சொல்லுவது நியாயமா?
இல்லை, தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. அது நான் ஒத்துக்க மாட்டேன். கவர்மெண்ட் செய்கிறத எல்லாமே செஞ்சுன்னு தான் இருக்காங்க. அவங்கள குத்தம் சொல்ல முடியாது.
இங்கே நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ லேடிஸ் போயிட்டுருக்காங்க அப்படின்னு. நீங்கள் நைட்டு ஒரு 12 மணி 2 மணிக்கு கூட நீங்கள் அண்ணா நகர் அந்த சைடு எல்லா இடத்துலையும் போய் பாருங்கள், எவ்வளோ லேடிஸ் வெளியில் போயிட்டுருக்காங்க, ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அது அவர் சொல்கிறதெல்லாம் சும்மா, அவர் எல்லாத்தையும் மிகைப்படுத்தி இல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அவர் அந்த கருத்தை அவர் முன் வச்சு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் செய்கிறார்.
வந்து ஆனா
அரசு முற்றிலும் பாதுகாப்பு கொடுத்துருக்குது, பாதுகாப்பு சரியாக தான் இருக்குது. அவர் இல்லாததை பேசுறதுனால அது ஒரு சரியான வாதமாக ஆயிட முடியாது. இல்லாத ஒரு காரியத்தை பிஜேபி ஆள்ற மற்ற மாநிலங்களெல்லாம் போய் பாருங்கள், அங்கே எவ்வளோ பாதுகாப்பு, அங்கே எவ்வளோ பெண்களுக்கு தீங்கு நடக்குதுன்றதை அங்கே பாருங்கள். இங்கே அதெல்லாம் கிடையாது உங்களுக்கு.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் ஆட்டோ டிரைவர் மூலமாக சொல்கிறேன். நாங்கள் வந்து ஒரு நைட்டு 11 மணி ஆனாலும் நாங்கள் கொண்டு போய் சேஃபாக இறக்கி விட்டு வர்றோம். நீங்கள் அப்படி வேணும்னா நாங்கள் என்னென்ன பண்ணுமோ பண்ணுனதெல்லாம் வேணுன்னா ரெக்கார்ட் பண்ணி வேணுன்னா நாங்கள் சொல்கிறோம். ஆட்டோ தரப்புலேருந்து ஆட்டோ டிரைவராக சொல்கிறேன். பப்ளிக்கில் எவனோ ஒருத்தன் செய்கிற தவறுக்கு வந்து எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க. அது வந்து கவர்னருக்கு தெரிய வந்தது கரெக்டு தான். ஆனால் அது பொதுவாக எல்லார்த்தையும் சொல்ல முடியல. நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
அவர் முன்னாலே சொல்லியிருக்காருங்களே, சரி தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்னு இதே கவர்னரே சொல்லியிருக்காரு. அவர் யார் ஈவன் சுப்ரீம் கோர்ட்டு கூட அவருக்கு எதிராக தானே தீர்ப்பு சொல்லுது. அப்போ அவருக்கு ஒன்றும் இது இல்லை தானே தெரியுது. அவங்க சேஃபாக தான் இருக்காங்க. நீங்களே இப்போ வந்து என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களா? எந்த இதில் வந்து கேள்வி கேட்குறீங்க? அதுதான் அவங்களுடைய அரசியல் தான்.
ஆனா ஆளுநர் அரசியல் செய்யலாம்.
அது அவன் செய்யக்கூடாதுன்றது உலக அறிஞ்ச உண்மை. அவன் செய்கிறது ஒவ்வொருத்தரும் எல்லாமே செய்கிறது தானே. அதனால ஒன்று எல்லா இடத்துலையும் பாருங்கள், எதிரான கட்சின்னா செய்ய தான் செய்வான். இருக்கக்கூடாதுன்றது வேறு விதிமா, ஆனால் செய்கிறாங்க. இப்போ அவர் முன்னாலே சொல்லியிருக்காருங்களே, சார் தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்னு இதே கவர்னரே சொல்லியிருக்காரு.
அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்குது. ஒவ்வொரு பெண்ணுக்கு கொடுக்க முடியுமா? ஒவ்வொரு பொண்ணு கொடுக்க முடியாதுல்ல. இப்போ ஒவ்வொரு பொண்ணு கொடுக்கணும்னா ஒரு ரெண்டு ரெண்டு போலீஸ் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அவங்க வந்து அவங்க வேலையை அவங்க கரெக்டாக போயிட்டு இருந்தால் பெண்களுக்கு பாதிப்பு வராது. அரசு குற்றம் செய்கிறான்னா வந்து ஏஜென்ட் மாதிரி,
யாரு?
இந்திய அரசு ஏஜென்ட் மாதிரி தானே. அதெல்லாம் வந்து ஏஜென்சி மாதிரி. இது தமிழ்நாடு வந்து பிரான்ச்சு மாதிரி. தமிழ்நாடு, கேரளா எல்லாம் அதர மாநிலம் ஃபுல்லாக பிரான்ச்சு மாதிரி தான். அங்கே என்ன சொல்கிறாங்களோ அது இங்கே சும்மா பார்வையிடு பண்ணுற மாதிரி வேலை தான். சட்டப்பூர்வமாக ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
ஏன் நான் இருக்குதே என்ன ஒன்றும் இல்லையே, ஒன்று ரெண்டு தவறு சொல்லக்கூடாது, எல்லாம் நல்லபடியாக இருக்குது, ஒரு இது இல்லை. மற்ற மாநிலத்தை பார்க்கும்போது தமிழ்நாடு சூப்பர். அவரே சொல்லுவாங்க, அவங்கவுங்க அரசியல் மாதிரி. நம்ம பொதுவாக பேசும்போது பொதுவாக தான் பேசணும். ஏன் நல்லாவே இருக்குமா? நல்லபடியாக இருக்குது. மற்ற மாநிலத்தை மற்ற ஒப்பிடும்போது தமிழ்நாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு சில இடத்துல நடக்குது. ஒரு பெரிய ஒயிட் பேப்பரில் ஒரு கரும்புள்ளி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். நிறைய விஷயம் நிறைய நிறைய இருக்குது. நிறைய பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க தான் செய்கிறாங்க. இருக்கிறதுனால தான் இப்போ நாங்களாம் நல்லா தான் வளர்த்துருக்காங்க, நல்லா தான் இருக்கிறோம். இப்போ வந்து யாரையுமே குத்தம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு இடத்துல தப்பு நடக்கிறதுனா ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் தான் பண்ணுறாங்க, இல்லை 4 பேர் 5 பேர் கூட்டு சேர்ந்து பண்ணுறாங்க. இதுக்கு வந்து மற்றவங்கள காரணம் சொல்ல முடியாது. இப்போ அரசை வந்து நம்ம எப்படி காரணம் சொல்ல முடியும்? ஒரு குடும்பத்தை பேஸ் பண்ணி ஒரு சமுதாயத்தையே வந்து எடை போடுறது தப்பு. அதே மாதிரி ஒரு அரசை வந்து ஒருத்தர் 2 பேர் செய்கிற தப்பை வச்சு அரசை வந்து குத்தம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அதுதான்.
மரியாதைக்குரிய ஆளுநர் ரவி அவர்களே பேசும்போது திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று பேசுவார். என்ன பேசுவார் அப்படின்னா, சரி, இந்த திமுக அரசாங்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கு அங்கிருந்து அவர் ஒரு தூதுவர் போல இங்கே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆளுநராக நம்ம பார்க்க முடியாதவரை ஒரு தூதுவர் அங்கேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. மத்திய அரசு வந்து அனுப்பி வச்சிருக்குது. இங்கே மாநிலத்தில் வந்து என்ன செய்வார்னா, டெய்லி வந்து குடைச்சல் கொடுக்கறது. குடைச்சல் கொடு வேணான்னு சொல்லலை. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னா அது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான சில ஒரு செயல்பாடுகளோட சொல்லணும். ஒன்று, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. அதில் ஒரு குறிப்பிட்டு கரெக்டாக வந்து இதெல்லாம் பஞ்சிங் அப்படின்னு சொல்லணும். இது அரசு தவறி இருக்கு, இப்படி செய்யக்கூடாது, இதை செய்யணும் அப்படிங்கிறது சுட்டி காட்டக்கூடிய கடமை என்பது ஆளுநருக்கு இருக்கு. அதை அவர் வந்து செய்யறதுக்கு தவறுறார். மறுபடியும் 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 என்ன செய்யறாருன்னா, தமிழகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு ஒரு பங்கம் விளைவிக்கிற மாதிரி ஏதாவது பேச்சுகளை பேசிக்கிட்டே இருக்கிறார்.
அரசியல் தான் செய்கிறாரு அவர். அவர் ஆளுநருக்குரிய முத இருந்த ஆளுநர்கள் எல்லாருமே அந்த குறிப்பிட்ட சில விஷயங்களுக்கு வருவாங்க, சட்டமன்றத்தில் பேசுவாங்க, கவர்மெண்ட் என்ன எழுதி கொடுத்துருக்கோ அதை படிப்பாங்க, போயிடுவாங்க. இவர் இல்லாத விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. இன்னும் இந்த துணைவேந்தர்கள் கூட அவர் இன்னும் நியமிக்கலை, அதுக்கு நிறைய முட்டுக்கட்டை போடுறாரு. ஸோ தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு முத முட்டுக்கட்டை யார் போடுறான்னா ஆளுநர் தான்.
ஆனா
அது மீறாரு. அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஆளுநருக்கும் அவங்களுக்கு என்ன அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்றதை வச்சு தான் அது தெரியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கோ அதுதானே அவர் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அல்லது அவர் அடிப்படை RSS அவர் எப்படி இருந்தாரோ அதனுடைய தாக்கம் தானே அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
குற்றம் சாட்டுறது அந்த ஆட்சியில் நடக்குதுன்னு சொல்கிறது உண்மைதானே, அதை சுட்டி காட்டியிருக்காரு. அது திருத்தறக்கு ஒரு வழியாக இருக்கலாம், தவறு கிடையாது.
அதே போல் அவங்களுடைய அமைப்பு அவரை நாமினேட் பண்ணிட்டுருக்காங்க. அவர் சிறப்பாக செயல்படுறாரு அவங்களுடைய அணிக்கு,
தமிழ்நாட்டிற்கா?
அவருடைய அணிக்கு.
தமிழ்நாட்டிற்கு
அது அவருக்கு எதுவுமே அவர் நெகட்டிவாக தானே போகிறாரு.
இதே ஆளுநர் நான் ஒரு வாரத்துக்கு முன்ன நினைக்கிறேன், ஒரு ஃபங்க்ஷனில் பேசல, வெளிநாடு போவான் மணிப்பூர், அங்கேருந்து வட மாநிலங்கள்லேருந்து வரவங்க பூரா வடகிழக்கு மாநிலம்லேருந்து வரவங்களுக்கு பாதுகாப்பான இடம் அப்படின்னு இதே ஆளுநர் தான் சொல்றார், சென்னை தமிழ்நாடு பாதுகாப்பான இடம். ஆனால் ஏன் அவர் இப்படி பேசுறான்னு தெரியல. இவரே ஒன்று, இவர் வந்து பிஜேபியுடைய சப் ஏஜென்ட், ஏஜென்ட்டுடைய சப் ஏஜென்ட், கவர்மெண்டால் சம்பளம் கொடுத்து அனுப்பப்பட்ட ஒரு ஏஜென்ட் இவர். இவர் ஒரு 15 நாள் இவர் டெல்லியை பார்க்கலையா, கல்கத்தாவை பார்க்கலையா? கல்கத்தாவில் மத்தியானத்துக்கு கூட ஒரு மாணவியை கற்பழிச்சிருக்கானுங்க. ஏன்னா டெல்லி பார்க்கல, ஊபியை பார்க்கல, கர்நாடகத்தை ஆந்திராவை பார்க்கல, எவ்வளோ பெரிய பாலியல் கொடுமை நடக்குதுன்னு இவர் பேசுறதுக்கு இவருக்கு நாவு கூசவே இல்லையா? தமிழ்நாட்டில் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. வெளி வடகிழக்கு எத்தனை மாணவியை கற்பழிச்சிருக்காங்க சொல்லுங்கள்? எந்த வெளி மாநிலத்தில் வந்து எத்தனை மாணவி கற்பழிந்து இங்கே போயிருக்காங்க? இல்லை வட மாநிலத்தில் உள்ளவங்க இங்கே பூரா உத்தமனா, தமிழ்நாட்டுக்காரன் என்ன காம கொடுறனா? பேச தெரியாமல் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் நானும் இருக்காங்க பேசுறதுக்காக இவர் பேசிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இவரை மாதிரி ஆளுங்கனால தான் வந்து என்ன பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாம சூழலை உருவாக்கி விடுறாங்க. அவங்க படிக்க வரவங்களோட படிக்க விடாமல் வீட்டுக்குள்ளே பழைய அடக்குமுறை கொண்டு வராங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்களும் அவங்க கடமையை செய்கிறாங்கல்ல. போலீஸ்காரங்க தூக்கத்தெல்லாம் விட்டு அவங்களும் பாதுகாப்பா, எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது. அதை விட்டுட்டு அவங்கள தான் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு மேலே தப்பு பண்ணால் அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்களும் குடும்ப குட்டி விட்டுட்டு தானே நம்மளுக்கும் பாதுகாப்பு பண்ணுறாங்க. நைட்டு ஃபுல்லாக தூக்கத்தை விட்டு அவங்களும் எல்லாமே தான் பண்ணுறாங்க. பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதுக்கு வந்து அரசை குற்றம் சொல்லுவது நியாயமா?
இல்லை, தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. அது நான் ஒத்துக்க மாட்டேன். கவர்மெண்ட் செய்கிறத எல்லாமே செஞ்சுன்னு தான் இருக்காங்க. அவங்கள குத்த சொல்ல முடியாது.